திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருஞான சம்பந்தர் அருளிச் செய்த முதலாம் திருமுறை இன்றைய தேவார திருத்தலம் திருவெங்குரு. காலை நல் மாமலர் கொண்டடி பரவி, காலை நல் மாமலர் கொண்டடி பரவி, கை தொழு மாணியை கருத்த வெங்காளன். காலை நல் மாமலர் கொண்டடி பரவி, கை தொழு மாணியை கருத்த வெங்காளன். ஓலமதிடமுன் உயிரோடு மாள உதைத்தவன் உமையவள் விருப்பன் எம்பெருமான். மாலை வந்தணுக ஓதம் வந்துள்ளவி மறிதிரை சங்கோடு பவளமுன் உந்தி வேலை வந்தனையும் சோலைகள் சூழ்ந்த வெங்குரு மேவி உள் வீற்றிருந்தாரே. வேலை வந்தனையும் சோலைகள் சூழ்ந்த வெங்குரு மேவி உள் வீற்றிருந்தாரே. வெங்குரு மேவி உள் வீற்றிருந்தாரே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.